ஸோ நிச்சயமாக இது மந்த்லி ரிக்குவயர்மெண்ட் இவ்வளோன்னு தெரியும்.
ம்.
தெரிஞ்சாலும் இருந்தாலும் அது எங்கே இருக்குன்னு தெரியல.
இந்த தொலைநோக்கு பார்வை எடுத்துக்கிறதுல இதுக்கு 1008 டெண்டர், 1008 விஷயங்கள், ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ரெட் டேப்பிசம் இங்கே தான்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்படிதான் திராவிட மாடல்.
மாடல். வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை. தமிழ்நாடு, சென்னை அப்படின்னாலே வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் 4 மாதம் தான் பரபரப்பாக இருக்கும். ஆனால் வந்து இந்த திராவிட மாடல் இது எப்போவுமே பரபரப்பு தான். என்னென்னா கொலை, கொள்ளை, இந்த மாதிரி சம்பவங்கள். இப்போ கூட ஒரு மதுரையில் வந்து ஒரு பிஜேபி லேடியை கொன்றிருக்காங்க. எல்லாம் டெய்லி ஒரு கொலை. அது எதனால் நடக்குது, என்ன சட்டம் ஒழுங்கு எதுவுமே தெரியல. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, இந்த வாட்டி இந்த அரசியலில் நான் என்னோட காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பரபரப்பு அதிகமாக இருக்குது. நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கு. இப்போ வந்து மேயர் இருக்காங்க. அந்த அம்மாவை பற்றி சொல்லவே வேண்டாம். நிறைய மேயர் சொன்னாலே வந்து அவங்கள பற்றி ஒரு படமே எடுத்துடலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம அப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம், அவங்கள பற்றி பேசுவோம். இந்த கோலமாவு விஷயம் என்னன்ட்டு இதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கவுன்சிலர். எங்களில் பெருமையாக சொல்லிக்கணுன்னா ஒரு லேடி அந்த 200 250 பேருக்கும் சவால் விடுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவ. அவங்க பேரை சொல்கிறதுக்கு எனக்கு சந்தோஷம். அவங்கள பார்க்குறதுல எப்போவுமே நான் சந்தோஷப்படுவேன், மகிழ்ச்சி அடைவேன். ஒரு இவங்கள மாதிரி ஒவ்வொரு லேடியும் வந்து தைரியமாக கேள்வி கேட்கணும், சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு பெண்களுக்கெல்லாம் ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவங்க அவங்க உமா ஆனந்தன் சொல்லிட்டு. உங்களுக்கெல்லாம் நான் அவங்கள அறிமுகப்படுத்தவே வேணாம், அவங்க ரொம்ப பிரபலமானவங்க. ஆனால் வந்து துல்லியமாக என்னவோ அதை கரெக்டாக சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி அந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறத விட அவங்க பேசணும்னு நினைக்கிறேன். வணக்கம் உமா ஆனந்தன் அவர்களே, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்குறதுல.
வணக்கம்.
நீங்கள் தான் அந்த எல்லா விஷயமும் விளக்கமாக மக்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
பெரிய பில்டப் கொடுத்துட்டீங்க என்னை பற்றி.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் தெளிவாக மக்களுக்கு புரியவே மாட்டேங்குது என்னன்ட்டுன்னு. நம்ம தெளிவாக இதுதான் நடக்குதுன்னு அவங்களுக்கு சொல்லணும். நம்மளோட உங்களுக்கு என்னன்னா, உங்களை மாதிரி ஆளுங்க வந்து தெளிவாக சொல்லும் போது தான் அவங்கள சென்றடையணும், மக்களை சென்றடையணும். நம்ம கருத்து நம்ம வந்து இன்னொருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ணுறது இல்லை நம்ம வேலை. உங்களுக்கும் அது பழக்கம் கிடையாது. நல்லது செஞ்சால் நல்லதுன்னு நீங்கள் பாராட்டுவீங்க. இதில் என்ன நடக்குது உண்மையை தெரியணும்னு தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
ஒன்று நிஜமாகவே அந்த ப்ளீச்சிங் பவுடர் அது வந்து ஒரு நிருபர் அவர் கேட்டிருக்காரு.
ம் ம்
ப்ளீச்சிங் நிச்சயமாகவே அதில் ஏதோ தப்பு நடக்குது.
ம் ம்
ஏன்னா ஷார்ட்டேஜ், எப்போவுமே ஷார்ட்டேஜ் ப்ளீச்சிங் பவுடர்.
ஓ
இப்போது அதில் வந்து ஒவ்வொரு வார்டு 200 வார்டு இங்கே மொத்தம் 200 வார்டுக்கும் ஒரு மந்த்லி கொள்முதல் இவ்வளோன்னு ஒரு குவான்டிட்டி இருக்கும்.
ம் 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 ஓகேங்க.
ஏன்னா நாங்கள் மழை காலத்தில் நிறைய யூஸ் பண்ணுவோம்.
ம் கண்டிப்பாக
நாங்கள் வெயில் காலத்தில் அவ்வளோ யூஸ் இருக்காது.
தேவைப்படாது.
ஆனால் மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ். அப்போ கேட்டாலே சில இடத்துல ஸ்டாக் இருக்காது.
வேற எங்கேருந்தா ஜோன் ஆஃபீஸ்க்கு போகணும், இல்லை மேலேருந்து அந்த மாதிரி. ஸோ நிச்சயமாக இது மந்த்லி ரிக்குவயர்மெண்ட் இவ்வளோன்னு தெரியும்.
ம்.
தெரிஞ்சாலும் இருந்தாலும் அது எங்கே இருக்குன்னு தெரியல. கொள்முதல் இருக்குது, எங்கே?
எங்க இருக்குன்னு தெரியல.
இங்கே கேட்டால் இல்லைன்னு வாங்க அவங்க.
ஓ!
இங்கே நான் ஆஃபீஸில் கேட்பேன்.
ம்.
இப்போ பப்ளிக் வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க, கொசு ஜாஸ்தி ஆயிடுச்சு மேடம் கொஞ்சம், இல்லை க்ளீன் பண்ணுறதுக்கே நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
ம். கண்டிப்பா. ம்.
இப்போது ஒரு கோயில் விசேஷம் இங்கே அடுத்த வாரம், ஸோ ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபுல்லாக நாங்கள் போட்டு வைப்போம்.
ம். கண்டிப்பா.
இந்த மாதிரி இது வந்து அது நெசசிட்டி, அது ஒரு இன்றியமையாத ஒரு பொருள்.
ம். ம
அது பர்மனெண்ட்டாக ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பொருள்.
பொருள். ம். நீங்க தான் ஸ்டாக் இருக்குங்கிறீங்க. ஆனா எங்க இருக்குன்னு தெரியலங்கிறீங்க.
அதில் அது எங்கன்னு இங்கே நான் கேட்குறப்போ சில வாட்டி இல்லை மேடம் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டால் அங்கேருந்து ஆனால் வர வச்சு கொடுத்துருவாங்க அதை.
ம். ம்.
இப்போ ஸ்டாக் இல்லை மேடம், நாளைக்கு வந்துடும் அப்படின்னுட்டு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இருக்கு இல்லை, இருக்கு எங்கே இருக்குது தெரியல, இல்லை ஆனால் இங்கே அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஆமாம் அந்த மாதிரி.
ம். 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 இங்க இல்ல. சரியான பதில் வராது.
ஸோ நிச்சயமாக அந்த நிருபர் கேட்டதில் உண்மை இருக்குது.
ம்.
அதை நிச்சயமாக என்னை பொறுத்தவரை மாண்புமிகு மேயர் அவர்கள் இதில் எங்கே நடந்து அதை வந்து ஒரு கிரிட்டிசிசமாக எடுத்துக்காம, தவறு நடக்கிறது எங்கே நடக்கிறது அப்படிங்கிறதுல ஒரு எஃபர்ட் எடுத்து அவங்க செய்யணும் கண்டிப்பாக.
ம். செய்யணும். செயல்படணும்.
அதை ஏன்னா அவர் நிருபர் கேட்டதில் எந்தவித தப்பும் இல்லை.
ம். தவறும் இல்ல. ம்.
அதுவும் ஸ்லாட்டர் ஹவுஸ் மாதிரி இருக்கிற இடத்துலலாம் அது மக்களுக்கு வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வர ஒரு இடம், அங்கெல்லாம் டெய்லியே போட்டுக்கிட்டு இருக்கணும் அதில்.
ம். கண்டிப்பா.
ஸோ நிச்சயமாக அதில் தவறு.
ம்.
தொலைநோக்கு பார்வை அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி தப்பாக கண்டுபிடிக்காம ஒரு சகிப்புத்தன்மையை, தவறு நடக்கிறதை அதை சரி செய்து கொள்வோம்.
செய்கொள்ளணும். ம்.
நம்ம எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பண்ண முடியாது எங்கேயுமே.
கண்டிப்பா.
ஸோ தப்பு எங்கேயோ இருக்கும், அந்த தப்பை நம்மளால் முடிஞ்சால் சரி செய்யறது, இல்லையா எவ்வளோ சரி செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான்.
கரெக்ட் பண்ணிக்கணும்.
இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டு எனக்கே ரொம்ப வருத்தம். இப்போ கார்ப்பரேஷன் இந்த பில்டிங் என்னோடய ஆஃபீஸ் பார்க்குறீங்க, அதில் வெளில போய் பார்த்தீங்கன்னா ஒரே விரிசலாக இருக்கும் அந்த மாதிரியெல்லாம்.
ம். ம்.
ஸோ நான் பின்னாடி அம்மா உணவகம் இருக்குது, பர்மனண்ட்டாக அது வந்து பெருச்சாளி வந்து அடைச்சிக்கும்.
ஆமா, பார்த்தேன். செயல்படும்.
நானும் திருப்பி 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 அதை சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். ஸோ நான் இப்போ வந்து என்னோடய இவர் அந்த ஏஇ மேடம் கிட்ட இதெல்லாம் வச்சு மொத்தமாக நல்லாவே பண்ணி கொடுத்துடலாமே, எதுக்காக திருப்பி திருப்பி 6 மாதத்துக்கு ஒரு தடவை வேலை, ஒரு 8 மாதத்துக்கு ஒரு தடவை வேலை வீணு அதுக்கு.
ம். வீண் செலவ காட்டுறீங்க நீங்க அத. ம்.
அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இது தாங்காது இந்த பில்டிங் அப்படிங்கிறாங்க.
அப்புறம்?
ஸோ அப்போ கட்டச்சியே ஒரு ப்ரைவேட் இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம அடித்தளம் போட்டு ஒரு 2 மாடியோ 3 மாடியோ கட்டுற அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருப்போம்.
அதான் கரெக்ட்டு. கட்டுவோம்.
ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லைன்றாங்க எல்லா மோஸ்ட் ஆஃபீஸஸில். ஸோ கார்ப்பரேஷன் தொலைநோக்கு பார்வையில் எங்கேயோ தவறு நடக்கிறது.
நடக்குது.
அதில் இப்போ நான் இதை இது பண்ணோன்னா இது தாங்காதுங்கிறாங்க.
ம்.
அதில் ஒழுகுது, எனக்கு ஃபுல்லாக ஒழுகுது மேலெல்லாம். ஸோ அதை சரி செய்ய, அதை ஃபுல்லானா இப்போ இடிச்சு தான் கட்டணும் இதை.
இல்ல, உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கே இந்த பிரச்சனை இருக்குன்னா சாமானிய மக்களோட பிரச்சனை எவ்வளவு தூரம் இருக்கும்ன்றது தான் நான் யோசிக்கிறேன் இப்ப.
இதில் எஸ், நிச்சயமாகவே அது தொலைநோக்கு பார்வை இல்லாமல் ஒரு பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு.
ம்.
எனக்கு இன்னொன்று ரொம்ப ரொம்ப வருத்தம் என்னென்னா, நான் என்னோட ஏஇ மேடம் கார்பரேஷன்லலாம் சொல்வேன், ஒரு கட்டடம் இல்லை ஏதோ ஒன்று, இப்போ பஸ் ஸ்டாப் நான் ஒன்று போட போகிறேன் என்னோட கவுன்சிலர் ஃபண்டில்.
ம். ம்.
அதுக்கு இப்போ ஏதோ அந்த பிளாஸ்டிக் அந்த இதுலலாம் ஒரு டிசைன், அதுதான் யூனிஃபார்ம் டிசைன்னு கொடுக்குறாங்க.
ஓஹோ!
நான் எங்கள் ஏஐ மேடம் கிட்ட, ஏன் மேடம் வெயிலுக்கு ஒதுங்கிறதுக்காக கட்டுறோம் நம்ம அதை ஏன் நம்ம அந்த மெட்ராஸ் ஸ்டைல்ஸ் அந்த மாதிரி கேரளா இதில் ஏதாவது ஒன்று பண்ணி புதுமையாக இருக்கும், அழகாகவும் இருக்கும், அதில் பர்மனண்ட்டு.
கண்டிப்பா. ம். ஒரு புதுமையா பண்ணலாமே! சிட்டி அழகா இருக்கும்.
இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அழகு. இதெல்லாம் கார்பரேஷன்னா அந்த பச்சை பெயிண்ட்டு, இரும்பு கதவு, இதோ இதுங்க பாருங்க, இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு, ஒரு மாற்றமாக இருக்கட்டுமே, நல்லதாக இருக்கட்டுமே அப்படின்னு.
ம். ம். ஆமா, புதுமை.
ஆமாம், சிங்கார சென்னை அப்படிங்கிறோம்.
பேரு தான்.
அதில் அதை இப்போ தான் நான் கேட்டுட்டு இருந்தேன் அவங்ககிட்ட, என்னோடய பில்டிங்கில் அதை ஏதாவது பஸ் ஸ்டாண்டு மாற்றி போடும். இல்லை மேடம், இதுதான் யூனிஃபார்ம் டிசைன் அப்படிங்க.
ம்.
அது நாங்கள் கூட இப்போது அந்த பஸ் ஸ்டாப் சாங்ஷன் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டே ரிப்பன் பில்டிங் கூட்டின்னு போயிட்டாங்க.
ஓ!
அது அவங்க அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் தான் சாங்ஷன் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ ஒரு 4 மாதம் 5 மாதம் அங்கே உட்காந்து அவங்க கிட்ட வாங்குங்க, கொடுங்க கொடுங்க சாங்ஷனை.
டிசைன்.
கடைசியில் என்னோட கவுன்சிலர் ஃபண்டில் அதானா டிசைன் அதெல்லாம் ப்ரீ அப்ரூவ்ட், அந்த மாதிரி தான் கட்டணும் அப்படின்னுட்டு.
அது யாரு அந்த ப்ரீ அப்ரூவ்ட் யாரு அதுக்கு சாங்ஷன் பண்றாங்க?
இல்லை, அங்கே இருக்கிறது அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்ட் அதெல்லாம் இது வந்து BRR bus route road அந்த மாதிரி அதெல்லாம் மாற்றி எங்ககிட்ட இல்லாமல்.
ம். ம். Okay, okay, okay.
ஸோ அங்கே உட்காந்து அவங்கக்கிட்ட சாங்ஷன் பண்ணுங்க, டெண்டரை கூப்பிடுங்க அப்படின்ற, அதுக்கு ஸ்பெஷலைஸ்டு டெண்டர் அப்படின்னாங்க. எல்லாருக்கும் கான்ட்ராக்டை கொடுத்துட மாட்டோம் அப்படின்னுட்டு.
ஓ! அது பர்ட்டிகுலர் பீப்பிள் யாரு இருக்காங்களோ அவங்க தான்.
ஏற்கனவே அது ஏற்கனவே அவங்க கட்டியிருக்கணும், இந்த மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது அப்படின்னுட்டு. ஸோ நான் இப்போ தான் சொன்னேன், அந்த மாதிரி இவ்வளோ கண்டிஷன் போடுறதுக்கு அதை அழகாக கட்டினா என்ன?
ம்.
ஒரு நேத்தியோ என்னமோ டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு.
ம்.
அதை படித்த உடனே அவங்கள கூப்பிட்டு கேட்டேன்.
ம்.
அதில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்காங்க, இது வந்து தினமணியில் நவீன நிழற்குடைகளால் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அது ஒதுங்கிறதுக்கே அவங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னுட்டெல்லாம்.
ம். இல்ல.
பிளாஸ்டிக் வேற ஃபுல்லாக இரும்பு பிளாஸ்டிக், அது சூடு தான் ஜாஸ்தியாகும் அவங்களுக்கு உட்காரத்துக்கு.
சூடும், சூடும். ம்.
ஸோ இதை வச்சு தான் நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, ஏன் மேடம் டைல்ஸை போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டி கொடுக்கலாமே நம்ம அப்படின்னு அவங்கக்கிட்ட.
ம்.
இதெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நம்மளால் ஒரு
அதாவது இந்த தொலைநோக்கு பார்வை எடுத்துக்கிறதுல இதுக்கு 1008 டெண்டர், 1008 விஷயங்கள், ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு.
ரெட் டேப்பிசம்.
இதில் இங்கே.
அவ்வளோதான். வெரி சிம்பிள்.
ஆனால் எனக்கு என்ன வருத்தம்னா, இவங்க நினச்சா உடனே சாங்ஷன் ஆகுது. இப்போது ஆமாம், இப்போ நான் வந்து எது யதார்த்தத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த ரோடு வந்து பப்ளிக் ஹெல்த் சென்டர் MC சுப்பிரமணியம்ன்றவர் 73 வருஷம் ஆக போகுது அதை ஆரம்பித்து இப்போவோட.
இம்மீடியட்டா. ம் ம்
நான் அந்த லெட்டரை கொடுத்து 2 வருஷம் ஆகுது, அவர் பேருக்கு மாற்றி கொடுங்கன்னுட்டு அதில்.
கொடுத்துருக்கலாமே. ம்
ஆனால் நினச்ச உடனே வேறு அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா உடனே அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுறது அதில்.
இம்மீடியட்டா.
ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டு, இப்போ அதே மாதிரி நான் வெஸ்ட் மாம்பலத்துக்கு நான் கேட்டது, நீங்கள் திரும்பி நடலாம் கருணாநிதி நகர் பார்க்குறீங்க, கலைஞர் நகர் பார்க்குறீங்க, அண்ணா நகர் பார்க்குறீங்க, பெரியார் இது பார்க்குறீங்க எல்லாம்.
ஆமாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் கேட்டது இவங்கக்கிட்ட, இது மாம்பலத்தில் வந்து ராமருக்கு ரொம்ப விசேஷமான இடம், இதுக்கு அயோத்தி மண்டபம் அதெல்லாம் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி.
கண்டிப்பா. அயோத்தி மண்டபம் இருக்கு.
ஸோ சார் வெஸ்ட் மாம்பலம்னு போடுறீங்க, இதை
அயோத்தி மண்டபம்லாம் நீங்க போராட்டம் நடத்தி ஒரு வெற்றிகரமான அந்த இது எடுக்கலைன்னா, இன்னைக்கு அந்த ஒரு பாரம்பரியமான விஷயத்தையுமே அழிச்சிட்டு இருப்பாங்க போல இருக்கு.
டேக் ஓவர் அதில்.
டேக் ஓவர் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஸோ இது நான் கேட்டேன், ஏன் சார் வெஸ்ட் மாம்பலம்னு கொடுக்குறீங்க இந்த தொகுதிக்கு, ஈஸ்ட் மாம்பலம்லாம் கிடையாது, அதனால் பேசாமல் இதை எல்கே அத்வானி நகர்னு எங்களுக்கு மாற்றி கொடுங்க, எப்போ பாரு அதையே பார்த்துட்டு இருக்கணுமா.
ம் ம்
இவங்கெல்லாமும் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கிறவங்க நம்ம இந்தியா இதுக்கு.
டெஃபினட்டா. ம்
அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ லேட் ஆகுது எனக்கு இதெல்லாம்.
ம்
ஸோ இதெல்லாம் ஒரு இங்கே தான்
இது தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிதான் திராவிட மாடல் இது.
மாடல்.
எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 70 ஆண்டு கால ஒரு வீழ்ச்சி
இந்த திராவிட மண்ணை கெடுத்துட்டு தாமரை மலர்ல தாமரை இந்த கேவலப்பட்ட மண்ணுல அந்த மலர் மலர முடியாம இருக்குது.
இருக்கு.
ஆனா அது மலர்ந்துருச்சுன்னா மக்களுக்கு செழிப்பு வரும் தான் நான் நினைக்கிறேன்னு தோணுது.
அதான் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா.
ஏன்னா இது 50-60 வருஷமா இந்த மண்ணை கெடுத்து வச்சிருக்காங்க.
அவங்க இருக்காங்க இதில் இதில் இங்கே நிஜமாவே டாஸ்மாக் ரொம்ப ரொம்ப ஒரு வெக்கக்கேடான விஷயம்.
சாராயத்தை ஊத்தி ஊத்தி கெடுத்து வச்சிருக்காங்க இந்த மண்ணை, திராவிட மாடல் மண்ணை. எஸ் எஸ் விஷயம்.
அதில் நம்மகிட்ட ரெய்டெல்லாம் இப்போ இடியும் பார்த்துட்டோம், எவ்வளவு பணம் எவ்வளவு ஊழல் அதில் அங்கே.
எஸ் எஸ். ம் ம்
ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது தமிழ்நாடுக்கு.
ஊழல், இது மக்கள் கெடுதல். மக்கள் வந்து ஒரு பையன் வந்து அம்மாவை கொல்ற அளவுக்கு, ஒரு ஸ்டூடெண்ட்டு பக்கத்தில் இருக்க சின்ன ஸ்டூடெண்ட்டை கொல்ற அளவுக்கு, வாத்தியாரை கொல்ற அளவுக்கு தலைவிரிச்சு போதை ஆடுது.
இருக்கு போதை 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 அப்படியே சீரழிச்சாச்சு, சீரழிச்சாச்சு.
போதை திராவிட மாடல் போதை மாடலாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
2 ஜெனரேஷனும் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு 4 ஜெனரேஷன்.
இதை போய் நீங்கள் வந்து அத்வானி தெருவுன்னு கேட்டாலோ வாஜ்பாய் தெருவுன்னு கேட்டாலோ இவங்களுக்கெல்லாம் நல்லது எங்கேருந்து காதில் விழப்போகுதுன்னு எனக்கு தெரியல மேடம்.
ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி இதுவே பாருங்கள், இப்போ மதுரைக்கு தேவரையா பேரை வைக்கணும் அப்படின்னு எவ்வளவு உன்னதமான ஒரு இது, அதுக்கு ஹெசிடேட் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் ம் ம் ஆமாம். ஆனால் பாருங்க, தேவர் சிலைக்கு மாலை போடுவாங்க, தேவர் ஜெயந்திக்கு போயிடுவாங்க.
அன்னைக்கு தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும், அது ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்னால் ஞாபகம் வந்துடும், அவ்வளோதான்.
ஆமாம். ஓட் பேங்க் பாலிடிக்ஸு, ஒரு அரசியல். இந்த மக்களை ஏமாற்ற முடியுன்ற ஒரே இதோட நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அந்த கான்ஃபிடென்ஸ் கான்ஃபிடென்ஸ்.
யா, நீங்கள் இப்போ மாமன்றத்தில் என்னெல்லாம் நடக்குது? இந்த மாவு மட்டும்தான் அந்த இது பிரச்சனையா இல்லை எல்லாத்துக்குமே பிரச்சனைன்றது கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு.
இல்லை, சி பிரச்சனை எல்லாம் பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேன் நான்.
ம்.
அதில் சி ஒன்று நான் அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது, இருக்கிற டிஎம்கே மெம்பர்ஸு எல்லாருமே மக்களுக்கு நல்லது பண்ணணும், நம்ம போய் ஓட்டு கேட்கணும், நம்ம நல்லது பண்ணாதான் நம்மளுக்கு மக்கள்கிட்ட ஒரு தைரியம், அந்த ஒரு எண்ணம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம். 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 திரும்பி போக முடியும். ம். எண்ணம் இருக்கு. ஓகே.
அதில் நிறைய பேர் வந்து அவங்க தொகுதிக்கு அவங்களோட வார்டுக்கு என்ன தேவை அதெல்லாம் பற்றி நிறைய ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சில பேர்லாம்.
ம். ஓகே. ம். ம். ம்.
நான் வந்து சில மெம்பர்ஸ் பேசுகிறத உன்னிப்பாக அதுக்கு தாங்க சில பர்டிகுலர்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு நான் சொல்கிற மாதிரி ஒரு கிளியர் ஆட்டிடியூட் என்ன தேவை அப்படிங்கிறதுல.
ம். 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 ம்.
ஸோ நிச்சயமாக அதை பாராட்ட வேண்டிய அம்சங்களும் இருக்குது இதில் அங்கே.
ம். ம். ம்.
அதனால் எல்லாமே தவறு அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ இல்ல, இப்ப நீங்க வந்து பிஜேபியை சார்ந்த ஒரு கவுன்சிலர்ன்றதுனால உங்களுக்கு நிராகரிக்கப்படுதா? இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் ஸ்லோவா தான் எல்லா ப்ராசஸிங்கும் நடக்குதா?
இல்லை, எல்லாருக்குமே அப்படிதான். சில பேர் வந்து விட்டுட்டு அங்கேயே போய் அங்கே உக்காந்துட்டு ஆர்டிசி ஒர்க்ஸோ இல்லை அவர்கிட்டயே போய் உக்காந்து இதில் ஃபண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு எம்எல்ஏ ஃபண்டு எம்பி ஃபண்டெல்லாம் வந்திருக்கு அந்த மாதிரி.
உட்காந்துடுறாங்க. இருக்கு. ம். ம். ம்.
இப்போ எனக்கு அது இல்லாததுனால ஆனால் ஒன்று நான் அப்ரிஷியேட் பண்ணோம் உங்கள் சேனல் மூலமாகவே.
ம். ம்.
எனக்கு வாசனையா அவரோட எம்பி ஃபண்ட்லேருந்து எனக்கு போய் கேட்டிருந்தேன்.
ம்ஹ்ம். பண்றாங்க. ஜிகே வாசன். ம்.
அதில் எனக்கு ஒரு 15 lakhs கொடுத்துருக்காரு.
ஓ! சூப்பர்.
அது போன அந்த மார்ச்சுக்கு முன்னாடி கொடுத்துடணும்னு நான் முன்னாடியே லெட்டர் கொடுத்துருந்தேன் அவர்கிட்ட.
சூப்பர்.
உங்கள் ஃபண்ட்ஸ் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, ஸ்டாம் வாட்டர் ட்ரைனிங்க, மழை ரொம்ப இங்கே மழை நீர் வடிகால் தேவைன்னு அதில்.
ஆமா. நீர் சேவை. ஆமா.
ஸோ அவர் கொடுத்தார் எனக்கு.
ம். ம்.
அவரோட ஃபண்டில் தான் இப்போது பரோடா ஸ்ட்ரீட்டில் நான் ஆரம்பிக்க போகிறேன்.
செயல்படுங்க. ஓகே.
அது ஒரு ஷார்ட் இது கொடுத்துருக்காரு.
ஓ! நல்ல விஷயம். மக்களுக்காக நீங்க வந்து சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கீங்க.
இந்த
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாரி வந்து மக்கள் வந்து தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு நான் இப்பயே கேட்க ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா நல்லது கேட்கலாம். கேட்டா தான் கிடைக்கும்னா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் மக்கள் மனசுல அந்த தாமரை பூ பூத்து, நிச்சயமா இந்த தாமரைக்கு ஓட்டு போட்டா நம்ம நல்லா இருப்போம்னு தோணுச்சுன்னா, கண்டிப்பா எல்லாரும் நீங்க இது கோஆப்பரேட் பண்ணணும்.
நானே என்னோட கேம்பெயின் பண்ணும்போது கவுன்சிலருக்கு கேம்பெயின் பண்ணும்போது மக்கள்கிட்ட சொன்னதே, நீங்கள் இது வரைக்கும் டிஎம்கே கொடுத்துட்டீங்க, அண்ணா டிஎம்கே கொடுத்துருக்கீங்க, காங்கிரஸுக்கு கொடுத்துருக்கீங்க, மாற்றத்துக்கு எங்களுக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்க அப்படின்னு அந்த மக்கள் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு.
ம். ஒரு வாய்ப்பு குடுத்து பாருங்க. பாருங்க. பண்ணியிருக்காங்க. ஆமாங்க.
அதில் that வே
பண்ண தொட்டு தானேங்க உங்கள சரின்ற நீங்க போய் விடாமுயற்சியா கேட்டு எப்படியாவது ஒரு இதாவது பண்ற தொட்டு தானே மக்களுக்கு தெரியும். இங்க இருக்க மக்களுக்கு தெரியிற மாரி உங்களோட பணி சிறக்க எங்களோட வாழ்த்துக்கள்.
இங்கே
நீங்க வந்து நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு மத்த மாமன்ற உறுப்பினர் உங்கள பாராட்டும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும்.
தேங்க்ஸ்மா. ம்,
நாங்க இவ்வளோ பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? அவங்க ஒருத்தவங்க குரல் குடுக்கறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு உங்களுக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு பெருமையா இருக்கு. இப்படி தான் எல்லாரும் செயல்படணும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கங்க.
வணக்கம்.